நீங்கள் இணைந்திருப்பது Jaffna Podiyanஇன் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். சஜித்தின் இந்திய விஜயம், ஹர்ஷ டி சில்வாவின் அதிர்ச்சி அளிக்கும் உரை. பலாலி விமான நிலையத்தை பயன்படுத்த முடியாத நிலையில் புலம்பெயர் ஈழத்தமிழர்கள். நடு இரவில் அலறிய இளஞ்செழியனின் தொலைபேசி. மாகாண தேர்தலை இந்த அரசு அடுத்த வருடம் நடத்தவே மாட்டாது. பட்ஜெட் உருவாக்கத்தின் போது நிராகரிக்கப்பட்ட நாணய நிதியத்தின் பரிந்துரைகள். வீதியில் நிற்பவர்களை சந்திப்பதற்கு தயாரில்லை, யாழ் மாநகர முதல்வர் தெரிவிப்பு. சர்ச்சையில் சிக்கிய செல்வம் அடைக்கலநாதன் CIDக்கு சென்ற முறைப்பாடு. எனது பெயருக்கும் கௌரவத்திற்கும் பங்கம் விளைவிக்கக்கூடிய வகையிலும் அரசியலிலிருந்து ஒதுக்கக்கூடிய வகையிலும் இணைய ஊடகங்களூடாக பல குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ள நடராஜா பெஞ்சமின் கனகரத்தினம் என்பவருக்கு எதிராக சட்டத்தரணி ஊடாக கோரிக்கை கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
முக்கிய இணையதளத்தின் ஊடாக 2-3 நாட்களாக எனக்கு பங்கம் விளைவிக்கின்ற, அரசியலிருந்து ஒதுக்கப்படுகிற வகையிலே மக்களுடைய அரவணைப்பை நீக்குகின்ற வகையிலே திருவாளர் நடராஜன் பெஞ்சமின் கனகரட்னம் அவர்கள் பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். அவருக்கு நான் கோரிக்கை கடிதம் ஒன்றை எனது சட்டத்தரணியின் ஊடாக அனுப்பி வைத்திருக்கிறேன். 5 கோடி ரூபாய் நஷ்டஈடாக அவரிடம் கோரியிருக்கின்றேன். இது எனது அரசியல் வாழ்க்கையிலே மிகவும் ஒரு ஆதாள பாதாளத்துக்கு செல்லுகின்ற சூழலை உருவாக்குகின்ற வகையிலே அவர் தனது கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். இது எனக்கு மன உளைச்சலை தந்திருக்கிறது. அந்த வகையிலே வின்னல் கனகரட்னம், நடராஜன் பெஞ்சமின் கனகரட்னம் அவர்கள் இதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். நான் நிச்சயமாக நீதிமன்றம் செல்ல இருக்கிறேன். அவருடைய கூட்டுக்கள், அவருடைய முறைப்பாடுகளை நீதிமன்றத்திலே நிரூபிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். அந்த வகையிலே நீதிமன்றத்துக்கு அவர் வந்து தனது என் மீது வைத்த குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் அவரிடம் விட்டுச் செல்கிறேன். இரண்டாவது விடயம், இந்த நிமிடம் வரைக்கும் இலங்கையிலே எந்த நீதிமன்றத்திலோ அல்லது போலீஸ் திணைக்களத்துக்கோ எந்த ஒரு முறைப்பாடும் எனக்கு இருக்கவில்லை என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். குறிப்பாக சிவில் அல்லது கிரிமினல் அல்லது போதவசு சம்பந்தமான எந்த முறைப்பாடும் இட்ட வரைக்கும் பதியப்படவில்லை, நீதிமன்றத்திலும் இல்லை என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். ஆகவே திருவாளர் நடராஜன் பெஞ்சமின் கனகரட்னம் அவர்கள் நீதிமன்றத்திற்கு தனது ஆதாரங்களை நிரூபிக்க வேண்டும். அதை நான் சந்திக்க தயாராக இருக்கிறேன் என்பதை குறிப்பிட விரும்புகின்றேன்.
எதிர்க்கட்சி தலைவரின் இந்திய விஜயம் தொடர்பில் தான் பத்திரிகையில் வெளியான செய்தியிலேயே அறிந்து கொண்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை தொலைக்காட்சி ஒன்றில் நடைபெற்ற அரசியல் கலந்துரையாடல் நிகழ்ச்சியிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இது உத்தியோகபூர்வ விஜயமா அல்லது தனிப்பட்டதா என தங்களுக்கு ஒன்றும் தெரியாது. பத்திரிகை செய்தியில் தெரிவிக்கப்பட்டதையே நாமும் அறிந்த விடயமாகும். விஜயத்தின் பலன் தொடர்பில் நாடாளுமன்ற குழுவிலும் ஒன்றும் பேசவில்லை. இந்த விஜயம் தொடர்பில் நான் மட்டுமல்ல, அநேகருக்கு இது தொடர்பில் தெரியாது. கோட்டை நகராட்சி மன்ற உறுப்பினர் ஒருவரும் கலந்து கொண்டதாக தெரிய வருகின்றது. நாடாளுமன்றத்தில் கோட்டை நகராட்சி மன்ற உறுப்பினர் எனது உறவினர் என்று கேலி செய்தனர். ஆனால் நான் ஒன்றும் தெரிவிக்கவில்லை. அவர் என்னுடைய உறவினரும் அல்ல என்பதே உண்மையாகும் என அவர் தெரிவித்துள்ளார். சுவிஸ் நாட்டில் வசித்து வரும் ஈழத்தமிழர்களுக்கு யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்தை பயன்படுத்த முடியாதுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் சுவிஸ் தமிழ் பொருளாதார மேம்பாட்டு நிறுவனம் ஊடக சந்திப்பு ஒன்றை நிகழ்த்தியுள்ளது. குறித்த சந்திப்பில் சுவிஸ் நாட்டிற்கு ஈழத்தமிழ் மக்கள் சென்று கிட்டத்தட்ட 40 வருடங்கள் கடந்துள்ளன. இந்த 40 வருடங்களில் ஒரு சமூக கட்டமைப்பில் கலை உள்ளிட்ட பல்வேறு ரீதியில் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அவற்றின் ஊடாக மக்களை வழிநடத்தினர் எமது முன்னோர். இந்நிலையில் இங்குள்ள புலம்பெயர் ஈழத் தமிழ் மக்களுக்கு யாழ்ப்பாணத்திற்கு பலாலி விமான நிலையத்தை பயன்படுத்திக் கொள்ள முடியாது உள்ளது என குறித்த அமைப்பினர் குறிப்பிட்டுள்ளனர். மன்னார் மடு தேவாலயம் குண்டு தாக்குதலுக்கு இலக்காகிவிட்டதாக இரவு 10:35 மணியளவில் தனக்கு தொலைபேசி அழைப்பு வந்ததாக நீதிபதி இளஞ்செழியன் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மன்னார் மடு தேவாலயத்தில் ஏற்பட்ட குண்டுவெடிப்பில் 35 உடல்கள் சிதறி கிடப்பதாகவும் மேலும் 35 பேர் வவுனியா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் காலம் சென்ற ஆயர் ராஜஸ்பு ஜோசப் ஆண்டகை கூறியதாகவும் நீதிபதி இளஞ்செழியன் தெரிவித்துள்ளார்.
மேலும் உடனடியாக விசாரணைக்கு ஒத்துழைக்குமாறும் கூறினார். மறுநாள் காலை உச்சக்கட்ட போர் மடு தேவாலயத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இருப்பினும் ஆயரையும் அழைத்துச் சென்று உடல்கள் அனைத்தையும் அவர்களின் உறவினர்களிடம் ஒப்படைத்துவிட்டு விசாரணை நடத்தி அந்த வழக்கையும் முடித்துவிட்டுத்தான் வந்தேன் என்று நீதிபதி இளஞ்செழியன் தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தலை அரசு அடுத்த வருடம் நடத்தப்போவதில்லை. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று திங்கட்கிழமை நடைபெற்ற அடுத்த வருடத்திற்கு ஜனாதிபதியால் முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்டம் உரை மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் அங்கு தொடர்ந்து உரையாற்றுகையில், அரசுக்கு இதற்கு முன்னர் ஆட்சி செய்த அனுபவம் இல்லை என்றாலும் தேர்தல் காலத்தில் இவர்கள் மக்களுக்கு அளித்து வந்த வாக்குறுதிகள் மீது மக்கள் நம்பிக்கை வைத்து இவர்களுக்கு ஒரு தடவை கொடுத்து பார்ப்போம் என்றே மக்கள் இந்த அரசுக்கு ஆட்சி வழங்கியிருக்கின்றனர். தற்போது மக்கள் அது தொடர்பில் சேதப்படுகின்றனர். ஜனாதிபதி அடுத்த வருடத்துக்காக சமர்ப்பித்திருக்கும் வரவு செலவு திட்டத்தில் எதிர்பார்க்கப்படும் விடயங்களே அதிகமாக இருக்கின்றன. ஆனால் இந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதற்கு வாய்ப்பில்லை. ஏனெனில் நாடொன்றின் அபிவிருத்திக்கு பிரதானமாக 4 விடயங்கள் தேவைப்படுகின்றன. அதாவது வருமானத்தை அதிகரிப்பது, நேரடி முதலீடு, தொழில் உருவாக்குதல் மற்றும் நவீன தொழில்நுட்பம். இவற்றை மேற்கொள்ள வரவு செலவு திட்டத்தில் இருக்கும் பிரேரணைகள் என்ன? இதனை அடைந்து கொள்ளாமல் நாட்டை அபிவிருத்தி செய்ய முடியாது. கடந்த வருட வரவு செலவு திட்டத்தில் அரசு 11 சட்டமூலங்களை சமர்ப்பித்திருந்தது. அதில் ஒன்றை கூட நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வந்து நிறைவேற்றவில்லை. இதேபோன்று கடந்த வருடம் வரவு செலவு திட்டத்தில் பல்வேறு வேலை திட்டங்களுக்கு ஒதுக்கிய பணத்தை இவர்களுக்கு செலவழிக்க முடியாமல் போயிருக்கின்றது. இவை மக்களுக்கு வழங்க வேண்டிய சேவைகளை நிறைவேற்ற தவறிய குற்றத்துக்காக சிறைக்கு செல்லக்கூடிய தவறாகும். ஒதுக்கப்பட்ட நிதியை செலவழிக்காமல் இருந்தால் எப்படி நாட்டில் அபிவிருத்தி ஏற்படும்? இவர்களுடன் வேலை செய்ய முடியாது என கடந்த ஒரு வருடத்தில் 26 அதிகாரிகள் பதவியை ராஜினாமா செய்துள்ளனர். ஒருபோதும் இவ்வாறு இடம்பெற்றதில்லை. நாடு பொருளாதார ரீதியில் வீழ்ச்சியடைந்த போது ரணில் விக்ரமசிங்க பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுத்தார். அதனை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்று எமது பொருளாதார வளர்ச்சியை பார்த்து உலக வங்கி பாராட்டியிருந்தது. ஆனால் உலக வங்கியின் இறுதி அறிக்கையின் பிரகாரம் நாட்டின் வறுமை 100க்கு 22%. இந்த நிலை தொடர்ந்தால் வறுமை 100க்கு 32% ஆகலாம். 293 ரூபாய்க்கு இருந்த டாலர் தற்போது 307 ரூபாய். இவ்வாறு இருக்கையில் அஸ்வெசும நிவாரணம் கேட்பவர்கள் ஜாசகம் கேட்பவராகும் என அமைச்சர் ஒருவர் தெரிவிக்கின்றார்.
இவ்வாறு தெரிவிப்பதற்கு வெட்கப்பட வேண்டும். எமது அரசில் தனியார் பல்கலைக்கழகம் அமைப்பதற்கு, மின் உற்பத்தி நிலையம் அமைப்பதற்கு, விமான நிலையம் அமைப்பதற்கு இவர்கள் இடமளிக்கவில்லை. எதிர்ப்பு தெரிவித்து அனைத்துக்கும் ஆர்ப்பாட்டம் செய்தனர். இன்று இவர்கள் அதனை செய்கின்றனர். ஜனாதிபதி முன்வைத்திருக்கும் வரவு செலவு திட்டத்தை பார்க்கும்போது நாணய நிதியத்தின் பிரதானி முன்வைத்திருப்பது போல் இருக்கின்றது. நாணய நிதியத்திடம் கடன் எடுத்ததை நாங்கள் எதிர்ப்பதில்லை. அவர்கள் உதவியதாலேயே இன்று நாங்கள் தலைநிமிர்ந்திருக்கின்றோம். அதற்காக அவர்கள் தெரிவிக்கும் அனைத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றில்லை. இந்த அரசு 6 மாதங்களில் விழும் என நாங்கள் தெரிவித்ததாக தெரிவிக்கின்றனர். நாங்கள் அவ்வாறு தெரிவித்தது உண்மை. அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் நாணய நிதியத்தின் நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை, அதனை கிழித்தெறிவதாக தெரிவித்தன. அதற்கு பதிலளித்தே நாங்கள் அவ்வாறு தெரிவித்தோம். ஆனால் இவர்கள் தங்களின் கொள்கையை மாற்றிக்கொண்டு நாணய நிதியத்தின் நிபந்தனைகளை அவ்வாறே பின்பற்றி வருகின்றனர். இவர்கள் ஆரம்பத்தில் தெரிவித்ததை செய்திருந்தால் இந்த அரசு 6 மாதங்களில் வீழ்ச்சியடைந்திருக்கும். அதனால் அரசு தேர்தல் ஒன்றை நடத்தினால் அரசின் நிலைமையை தெரிந்து கொள்ளலாம். அதனால் மாகாண சபை தேர்தலை அரசு அடுத்த வருடம் நடத்தப் போவதில்லை என்றார். 2026ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்தால் முன்வைக்கப்பட்ட பரிந்துரைகள் சிலவற்றை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிராகரித்தார் என்று அமைச்சர் வசந்த சமரசிங்க வெளிப்படுத்தியுள்ளார். பட்ஜெட் தொடர்பான நாடாளுமன்ற விவாதங்கள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. அமைச்சர் வசந்த சமரசிங்க மேலும் தெரிவித்ததாவது, 2026ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை தயாரிக்கும் போது சில நிபந்தனைகளை சர்வதேச நாணய நிதியம் முன்வைத்தது. ஆனால் அவற்றில் பொருந்தாத விடயங்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிராகரித்தார். சொத்துக்கள் மீதான வரியை அடுத்த வருடத்திலிருந்து நடைமுறைப்படுத்துமாறு நாணய நிதியம் கோரியது. ஆனால் அந்த பரிந்துரை ஜனாதிபதியால் நிராகரிக்கப்பட்டது. சொத்துக்கள் மீதான வரி 2027ஆம் ஆண்டு முதல் நடைமுறைக்கு வரும் என்று நாணய நிதியத்திடம் ஜனாதிபதி தெரிவித்தார். அதுபோல் அரச அலுவலர்களின் ஊதிய உயர்வு முன்மொழிவையும் ஜனாதிபதி அனுர நிராகரித்தார். இது பணவீக்கத்தை விடவும் குறைவான தொகையை அதிகரித்தால் போதும் என்பது நாணயத்தின் முன்மொழிவாக இருந்தது. ஆனால் பணவீக்கத்தை விடவும் அதிக தொகை வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த பரிந்துரை நிராகரிக்கப்பட்டது என்று குறிப்பிட்டுள்ளார். முறையான முன்னறிவிப்போ தெரியப்படுத்தலோ இன்றி வீதியில் நிற்பவர்களை சந்திப்பதற்கு நான் தயாரில்லை என யாழ் மாநகர முதல்வர் மதிவதனி தெரிவித்துள்ளார். மேலும் அவர் சதிகளின் பின்னணிகள் மூலம் போராட்டத்தில் இறங்கியுள்ள இவர்கள் வேண்டுமானால் தன்னை எழுத்து மூலமான ஆவணத்துடன் நேரடியாக வந்து சந்தித்தால் அது தொடர்பில் பரிசீலிக்கலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பொறியியலாளரது கட்டுப்பாட்டிலிருந்து தம்மை விடுவித்து பிராந்திய சுகாதார சேவை அதிகாரியின் கீழ் செயல்பட அனுமதிக்குமாறு கோரி யாழ் மாநகர சுகாதார சிற்றூழியர்கள் பணி பகிஷ்கரிப்பு போராட்டம் ஒன்றை நேற்று முன்னெடுத்தனர். யாழ் மாநகரின் மாதாந்த அமர்வு நேற்று இடம்பெற்ற நிலையில் இது தொடர்பில் உறுப்பினர்கள் முதல்வரிடம் கேள்வி எழுப்பிய நிலையிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். மேலும் அனைத்து மாநகர நகர சபைகளது சுகாதார பகுதிகள் பிராந்திய சுகாதார அதிகாரியின் கீழ்தான் இருந்து வருகிறது. ஆனால் யாழ் மாநகரின் சுகாதார பிரிவு மட்டும் பொறியியலாளர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறது.
அதனால் நாளாந்தம் பல்வேறு நடைமுறை பிரச்சினை உருவாகி வருகின்றன. எனவே இவ்வாறு இருக்கும் நடைமுறையை மாற்றி பிராந்திய சுகாதார அதிகாரியின் கீழ் கொண்டு வரல் வேண்டும். அத்துடன் ஊழியர்களது நிரந்தர நியமனம், இடமாற்றம், உளவு இயந்திர ஒப்பந்தங்கள் மூலம் வகை தெரியப்படுத்தப்படும் திண்ம கழிவுகள் பிரித்தாள்கையில் இருக்கும் குழப்பங்கள் உள்ளிட்ட சில நடைமுறை பிரச்சினைகளுக்கு தீர்வு, கண்காணிப்பாளர்களது இடமாற்றம் உள்ளிட்ட விடயங்களை முன்னிறுத்தி ஊழியர்கள் போராட்டம் முன்னெடுத்துள்ளனர். இவர்களது பிரச்சினைக்கு தீர்வை வழங்க மாநகர சபை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உறுப்பினர்கள் வலியுறுத்தியுள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினரும் டெலோ அமைப்பின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் மீது சமூக வலைத்தளங்களில் வெளியாகியுள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என மக்கள் போராட்ட முன்னணியின் தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் ராஜ்குமார் ரஜீவ்காந்த் தெரிவித்துள்ளார். செல்வம் அடைக்கலநாதன் தொடர்பில் இவ்வாறு முன்வைக்கப்பட்டு வரும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ராஜீவ்காந்த் நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார். அதனைத் தொடர்ந்து குறித்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்துரைத்த அவர், செல்வம் அடைக்கலநாதன் தனது கட்சியில் உள்ள ஒரு உறுப்பினர் சுரேஷ் என்பவருடன் தொலைபேசியில் உரையாடுகின்ற ஒரு குரல் பதிவு தற்போது சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளது. குறித்த குரல் பதிவில் பல்வேறு விடயங்கள் உரையாடப்படுவதுடன் செல்வம் அடைக்கலநாதன் சுரேஷ் என்ற நபருடைய உயிருக்கு அச்சுறுத்தலும் விடுத்துள்ளார். இதனையடுத்து சில நாட்களின் பின்னர் சுரேஷ் என்கின்ற நபர் நீர்கொழும்பு பகுதியிலே தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியானது. குறித்த நபர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளாரா அல்லது கொலை செய்யப்பட்டுள்ளாரா என்ற விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும். மேலும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருவதுடன் இது தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாரும் அக்கறை கொள்வதாக இல்லை. எனவே இது தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என தாம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் ராஜ்குமார் ராஜீவ்காந்த் மேலும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தொடர்பில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் அண்மைய தினங்களாக முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் 9ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு நடைபெற்ற டெலோ கட்சியின் தலைமை குழு கூட்டத்திலும் அவரை பதவி விலகுமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffna Podiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.